என்ன மாமா இவ்வளோ காசு வச்சு எண்ணிட்டு இருக்க?
கோவில் திருவிழா வருதுல ஸ்னேகா, நம்ம பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அப்படியே தங்கச்சி வர சொல்லி அதுக்கிட்ட மூவாயிரம் பணத்தை கொடுத்தா அதாவது பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கணும்ல.
அதுக்கு எதுக்கு மூவாயிரம் ரூபா? ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா போதும். இந்தா.
அண்ணே.
ஆமாம்,
அண்ணா சொல்லுங்கண்ணா, வர சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தீங்களா, என்ன விஷயம்ண்ணா?
கோவில் திருவிழா வருதுல்லம்மா, நீ பசங்களும் ட்ரெஸ் எடுத்துங்கம்மா. இந்தாங்கம்மா, என்கிட்ட இவ்வளோதாம்மா இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோ.
இல்லைண்ணா பரவாயில்லண்ணா, இதுவே போதும். நான் போயிட்டு வரேன்.
எங்க போயிடுச்சா உன் தங்கச்சி? கொடுத்த காசை வாங்கிட்டு தானே போச்சு. இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு கேட்டுச்சா? இதுக்கு போய் மூவாயிரம் எடுத்து நீட்டுற. ஏதோ நான் வந்ததுனால அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா மிச்சம்.
ஸ்னேகா கிளம்பிட்டியா? போலாமா?
கிளம்பிட்டேன் மாமா, போலாமா?
என்கிட்ட இருந்து புடிக்கிட்டு போனீங்களா அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதை எடுத்துட்டு வா.
எங்க வச்சேன்னு தெரியல மாமா, ஒரு நிமிஷம் இரு. எங்க வச்சேனே தெரியல மாமா காசை.
இதுக்கு தான் எதுக்குமே அதிகமாக ஆசைப்படக்கூடாதுங்கிறது. கை கெட்டது வாய் கெட்டாம போச்சா? என்னமோ பண்ணி தொலை.